அனைவருக்கும் வணக்கம். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசினியர்களே, இந்த வாரம் சந்தோஷமான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சாதகமான பலன் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் உண்டாகும். ஒரு சிலருக்கு அயல்நாட்டில் வேலை வாய்ப்பு உருவாகும். இந்த வாரம் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன். கன்னிராசினர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும் வாரமாக உள்ளது. வண்டி வாகனம், வீடு கட்டுவது போன்ற யோகம் உள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை சேர்ந்து சாதகமான பலன் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.